புனிதர் கிளாரியஸ். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் நாற்பத்தி ஆறாம் திருத்தந்தையாக நானூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாளிலிருந்து நானூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வரை ஆட்சி செய்தார். இவர் மேற்கத்திய மத்திய தரை கடலில் உள்ள சார்டினியா தீவில் பிறந்தார். திருத்தந்தை முதலாம் லியோவின் ஆட்சி காலத்தில் கிளாரியஸ் அவருக்கு தலைமை திருத்தொண்டராக பணிபுரிந்தார். நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் கூட்டப்பட்ட இரண்டாம் எபேசஸ் பொது சங்கத்திற்காக கிளாரியஸும் புடையோலி ஆயரான ஜூலியஸும் திருத்தந்தை லியோவின் பிரதிநிதிகளாக செயல்பட்டனர். அப்போது சங்கம் கான்ஸ்டாண்டினோபிள் பேராயரான பிளேவியனை கண்டித்ததை கிளாரியஸ் வன்மையாக எதிர்த்தார். கிளாரியஸுக்கு முன் திருத்தந்தையாக பணியாற்றிய முதலாம் லியோ ரோம திருச்சபையின் அதிகாரத்தை உறுதியாக நிலைநாட்டி புகழ் பெற்றிருந்தார். கிளாரியஸ் திருத்தந்தை லியோவின் அடியை பின்பற்றி பணிபுரிந்தார். என்றாலும் லியோவை போன்று புகழ் பெறவில்லை. இருப்பினும் இவர் ஆற்றிய பணிகளில் சில குறிப்பிடத்தக்கவை. திருச்சபையில் நிகழ்ந்த நிசேயா பொது சங்கம், எபேசு பொது சங்கம், திருத்தந்தை லியோ கால்செதோன் பொது சங்கத்திற்கு எழுதிய கடிதம் ஆகியவற்றில் அடங்கியிருந்த போதனைகளை வலியுறுத்தி கிளாரியஸ் கீழே திருச்சபை தலைவர்களுக்கு எழுதியதாக தெரிகிறது. கிளாரியஸ் திருச்சபை போதனைகளுக்கு எதிராக ஆங்காங்கே எழுந்த திரிபு கொள்கைகளை கண்டித்தார். ரோம திருப்பீடத்தின் அதிகாரத்தை நிலைநாட்டினார். இத்தாலியின் கிளாரியஸ் ஆரியூஸ் கொள்கை என்று அழைக்கப்பட்ட ஒரு திரிபுர கொள்கை பரவாமல் இருக்க முயற்சி மேற்கொண்டார். ஆரியூஸ் கொள்கை இயேசு கிறிஸ்து பற்றிய ஒரு தவறான கருத்தை பரப்பியது. அதாவது இயேசு கிறிஸ்து கடவுளின் மகன் அல்ல என்றும் கடவுளால் உருவாக்கப்பட்ட அனைத்து படைப்புகளுக்கு முன் இயேசு ஒரு முதன்மையான படைப்பு மட்டுமே என்று ஆரிய கொள்கை கூறியது.
மேலும் ஸ்பெயின், கால் முதலிய பிரதேசங்களில் திருச்சபை செயல்பாடுகள் குறித்து வழிமுறைகள் நல்கினார். அங்கு நடந்த திருச்சபை ஆட்சி முறையில் கிளாரியஸ் பலமுறை தலையிட்டு தம் அதிகாரத்தை நிலைநாட்டினார். கிளாரியஸ் நானூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரோம் நகரின் புனித மரியா பெருங்கோவிலில் ஒரு சங்கத்தை கூட்டினார். அதில் இறக்கும் தருவாயில் இருக்கும் ஓர் ஆயர் தமக்கு பின் யார் ஆயர் ஆவார் என்று யாரையும் குறித்து கூறுதல் முறைகேடானது என்று அறிவித்தார். திருத்தந்தை ரோம் நகரில் பல கோவில்கள் கட்டடங்களை எழுப்பியும் புதுப்பித்து அழகுபடுத்தியும் பணிகள் புரிந்தார். புனித யோவான் பெருங்கோவிலில் மூன்று சிறு கோவில்களை கட்ட இவர் ஏற்பாடு செய்தார். அவற்றில் ஒன்றை இவர் நற்செய்தியாளரான புனித யோவானுக்கு அர்ப்பணித்தார். நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழ்ந்த வாண்டல் படையெடுப்பின் போது ரோமை கோவில்கள் பலவற்றிலிருந்து பொன்னும் பிற செல்வங்களும் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தன. அக்கோவில்கள் மீண்டும் தலை தூக்கி எழும் வண்ணம் கிளாரியஸ் பல நன்கொடைகளை வழங்கினார். மேலும் திரு தந்தை கிளாரியஸ் புனித லாரன்ஸ் பெருங்கோவிலை அடுத்து ஒரு துறவற இல்லத்தை நிறுவினார். இவர் நானூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் மரித்தார். இவர் அழகுபடுத்திய புனித லாரன்ஸ் பேராலயத்தில் இவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. ஜெபம். கருணையின் ஊற்றே எம் இறைவா, தனது பதவி மற்றும் திறமையின் மூலம் கத்தோலிக்க திருச்சபையின் வளர்ச்சிக்கு வித்திட்டு அதன் மூலம் நற்செய்தி பணியை எங்கும் எடுத்து சென்ற இப்புனிதரின் வாழ்வை எங்கள் வாழ்வில் வாழ்வாக்கி வாழ கிருபை செய்யும். ஆமேன். தூய கிளாரியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.